சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தாதரக்கிடத்து தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்து.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தான் உங்க Atlanta Ganesh வந்து விட்டேன். அதாவது தொலைந்து போன நண்பன் கதையுடைய மூணாவது பார்ட்டை சொல்றதுக்காக உங்க கூட வந்து கதையை சொல்லவும் நீங்கள் கேட்கவும் நான் இந்த முறை வீடியோவிலே வந்துவிட்டேன். அதாவது சில பல உடல் கோளாறுகள் இருந்ததுனால ஒரு 2-3 கதைகளை ஆடியோவில் சொன்னேன். இப்போ மூணாவது பார்ட்டுக்கு வீடியோவில் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்க Atlanta Ganesh. இந்த கதையோட மீதியை சொல்றதுக்காக வந்து விட்டேன். தொலைந்து போன நண்பன் ரெண்டாம் பகுதியை கேட்டுட்டு பல பேர் ஹரி நல்ல காலம் கிடைச்சிட்டான், வந்து என்னென்ன சாதிச்சான் அப்படின்னு கேட்க, ஆஹா இவ்வளவு தூரம் கதையில் இன்வால்வ் ஆயிருக்காங்களேன்னு. அதுதான் நமக்கு டானிக்கு. அவங்க கொடுத்த டானிக் ஒரு 4 ஸ்பூன் சாப்பிட்ட உடனே கட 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 மூணாவது பார்ட்டு ஹரி என்ன செய்ய போகிறான் அப்படிங்கிறது உதயமாக அதை கதையாக சொல்லி இந்த மூணாவது பார்ட்டு தான் முக்கால்வாசி ஃபைனல் பார்ட்டாக இருக்கும். அதனால அதோட இந்த கதையை முடித்து விட்டு புது கதைக்கு போகலாம் அப்புறமா. ஓகேயா? இப்போ தொலைந்து போன நண்பன் கதையில ஹரி மீட்கப்படுகிறான். அவனது நண்பன் ட்ரிபிளஸ் சிவசங்கர் அப்படிங்கிற இப்போ மாபெரும் நடிகன், அதாவது லட்சக்கணக்கான பேர் அவனுக்கு ஃபாலோயர்ஸ், அவனுடைய நடிப்பிலே மயங்கியவர்கள், அவன் என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறவங்க, அப்படிலாம் இருக்கிற போது இவன் சிவசங்கர் கிட்ட தான் பட்ட கஷ்டங்கள், அதாவது தான் அடிமையா ஒரு 4-5 வருஷம் வேலை செஞ்சது, பட்ட அடிகள், மனசு வலி, இதெல்லாம் சொல்லி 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 குமரி 6 மாசத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு உடல் தேறின அப்புறம் உண்மைகள் தெரிய வர ரொம்ப ஷாக் ஆயிடுறான் சிவசங்கர். அப்படியா, இப்படிலாம் கூட நடக்குது உலகத்துலன்னு கேட்க, என்னப்பா அப்படி சொல்லிட்ட, நான் கூட முதல்ல இதெல்லாம் கட்டுக்கதைகள், சும்மா ஏதோ பத்திரிகைகள் அவங்க பத்திரிகை சேல்ஸுக்காக போடுறாங்கன்னு நினைச்சேன். ஆனா எனக்கே நடந்தப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி பல கொடுமைகள் நடக்குதுன்னு. அதாவது இந்த மாதிரி கோழைகிரியெல்லாம் நடத்துறவங்க ஆரம்பத்துல பணத்தை போட்டு வாங்குறதுக்கு முன்னாடியே மனிதர்களையே பலி கொடுப்பாங்க, குழந்தைகளை பலி கொடுப்பாங்கலாம் சொல்லி கேட்கிற போது அடடே சும்மா புழுகுறாங்கய்யா அவங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா இல்லப்பா, உண்மையிலேயே நடக்குது பல கெட்ட கஷ்டமான விஷயங்கள். இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்ப்பா, அநியாயம் நாட்டில், அதுவும் ஏழைகளுக்கு நடக்கிற கொடுமை கொஞ்சம் நஞ்சம் இல்லை அப்படிலாம் சொல்ல ஆச்சரியப்பட்டு, என்னப்பா இப்படிலாம் சொல்ற, சரி நீ அந்த காலத்திலேயே பெரிய பேச்சாளர் ஆகணும், அரசியல்ல போகணும், உன்னை சுத்தி நிறைய பேர் வந்து உன் பேச்சை கேட்டு ரசிக்கணும்லாம் ஆசைப்படுவியே, அதுக்கு இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்க, நீ வேற கஷ்டம் எல்லாம் பட்டிருக்கேன்னு சொல்ற. இது பாரு, ஒரு அரசியல் கட்சி ஒன்று ஆரம்பி, உன் ஆசைப்படி, நீ புத்திசாலி, நல்ல உழைப்பாளி, எனக்கு அது நல்லா தெரியும், அதனால பணத்தை பத்தி ஒரி பண்ணாத, எத்தனையோ கோடிகள் பேங்க்ல தூங்கிக்கிட்டு கிடக்க அக்கௌண்ட்ல, அதை என்ன செய்யுதுன்னு தெரியல, நானும் இன்னும் சிங்கிளா தான் இருக்கேன். ஒருவேளை கல்யாணம் பண்ணிட்டு மனைவி வந்தா செலவழிக்கிறதுக்கு வழியெல்லாம் சொல்லுவாளோ தெரியாது. ஆனா இப்போதைக்கு எனக்கு அந்த எண்ணம் இல்லை. என்னுடைய இனிய நண்பனான நீ பிழைத்து வந்து விட்டாய், பட்ட கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைச்சிருச்சு. அதனால ஒன்னு செய்வோம், ஒரு கட்சியை நீ ஆரம்பி, அதுக்குள்ள பண சப்போர்ட்டு, மற்ற என்னுடைய இன்ஃபுளுன்ஸ் எல்லாத்தையும் நான் யூஸ் பண்றேன், பெரிய கட்சியா கொண்டு வந்து நீ தமிழகத்தோட சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிற போஸ்டுக்கு வரணும், மக்களுக்கு நல்லது செய்யறது ஒன்றுதான் உன் குறிக்கோளாக இருக்கும்னு எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட நீ அரசியல நுழைந்தால் மக்களுக்கு நல்லது, தயவுசெய்து சந்தோஷமாக அதை ஆரம்பின்னு சொல்ல புல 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 புலன்னு கண்ணு அப்படியே கண்ணீரை கொட்டுது ஹரிக்கு. அப்படியே சிவசங்கரனை ஆற தழுவிக்கிட்டு, டேய் நீ எல்லாம் ரியல் ஃப்ரெண்டுடா, என் மனசுல அந்த காலத்துல நான் வச்சிருந்த ஆசைகளை இன்னைக்கு எனக்கு ஞாபகப்படுத்தி செய்யு சொல்றியே, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நான் கனவுலோட நினைச்சு பார்க்கல. அப்ப நான் ஆரம்பிச்சிருந்தா கூட தனியாக கஷ்டப்பட்டு ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா பார்ட்டியில சேர்க்கணும். ஆனா இப்போ லட்டு மாதிரி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உனக்கு ரசிகர்கள் இருக்காங்க. ஹிந்தி படங்கள் நடிக்கிற நீ, தெலுங்குல நடிக்கிற, கன்னடா வேற 1-2 படம் பண்ணிட்ட, தமிழ்ல போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்க உன் படம்லாம் டப்பாயி மற்ற லாங்குவேஜுக்கு போகுது.
எவ்வளவு ஃபாலோயர்ஸ், எவ்வளவு ஃபாலோயர்ஸ். நீ சொன்னா நம்புறதுக்கு ஒரு பெரிய கும்பல் இருக்குது. நல்லபடி நம்ம உண்மையாவே செய்தால் நிச்சயமாக அந்த அரசியல் கட்சி நல்லா வரும். நமக்கு 10 பைசா பணம் தேவையில்லை, ஆனால் மக்கள் சௌரியமாக சந்தோஷமாக இருக்கணும். இந்த மாதிரி குழந்தைகள் அவங்கவுங்க தொலைஞ்சு போறதுங்கிறதெல்லாம் அறவே நிற்கணும். கண்ட இடத்துல ஷூட் பண்ணணும் அவங்கள. அந்த ஃபியரை கொடுத்தாதான் நல்லபடியாக இருக்கும். நான் சொல்ல எஸ் கோ ஹெட் அப்படின்னு நம்ம சிவசங்கர் சொல்ல டன் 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 ஆரம்பித்தது ஆட்டம். இப்போ நம்ம சிவசங்கருக்கு ஓஹோன்னு ஒரு நண்பன் வரணும்னு ஆசை. அதே நேரத்தில் அவனுக்கும் மக்கள் கஷ்டப்படுறவங்க எல்லாம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உண்டு. எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தானே, ஒன்றும் பெரிய கோடீஸ்வர குடும்பம் இல்லையே. அதனால அக்கம் பக்கத்தில் பார்த்தது, தான் வளரும் போது சந்தித்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து இந்தியா ஒரு பணக்கார நாடா, நல்ல நாடா இருக்கணும், இங்க யாருமே பசி பட்டினி இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் அவனுக்கும் உண்டு. இப்பவே அவன் முடிஞ்ச தர்மமும் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். பட் இது ஒரு நல்ல வழி. நண்பன் நல்ல பேச்சாளன், எல்லாரையும் அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசக்கூடியவன். அதே நேரத்தில் ஒரு பொறுப்புன்னு ஒன்று எடுத்தான் இல்லைன்னா ஒன்று ஆரம்பிக்கிறான்னா உயிரை கொடுத்து உழைப்பான்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா உழைப்பு முக்கியம், புத்திசாலித்தனம் அதை விட முக்கியம். பிளஸ் கரெக்டாக ரீச் பண்றதுக்கு எல்லா பிளானையும் போட்டால் தான் ஒரு சக்சஸ்ஃபுல்லாக ஒரு அரசியல் கட்சியை லான்ச் பண்ணணும். ஏன்னா it's not easy. மற்றவங்க எல்லாம் காத்துக்கிட்டு கிடப்பானுங்க, ஐயோ இவனுங்க வேற குறுக்க வரானுங்களே, இப்போ நம்ம ஓட்டு போயிட போறதுன்னு பயப்படுவானுங்க. அதனால இவங்களை அழிக்கத்தான் முயற்சி பண்ணுவாங்க. அதனால அழிந்து விடாமல் பாதுகாக்கிறதே பெரிய வேலையா இருக்கும். ஆனால் ஃபார்ச்சுனேட்லி ட்ரிப்ளஸ் அவனுடைய பாப்புலாரிட்டி கொஞ்சம் மற்றவங்களுக்கெல்லாம் கவலையாக தான் இருக்கும். அதை வச்சு ஒரு மாசம் நம்ம ஹரி அவன் மனசுக்கு சரின்னு தோன்ற பல விஷயங்களை லிஸ்ட் போட்டு ஒரு 10 கமாண்ட்மெண்ட்ஸ் மாதிரி ஒரு 10 இனிய முயற்சிகளை எழுதுறான். இது எது பண்ணும், இது எது பண்ணும், இது எது பண்ணணும்னு. அதாவது அவனுடைய முதல் கமாண்ட்மெண்ட்டு, பசியால யாரும் வாடக்கூடாது. இப்ப தமிழ்நாட்டில் 9 கோடி பேர் இருக்காங்க. இந்த 9 கோடி பேர்ல ஒரு 30% நல்ல வசதியா ஓரளவுக்கு இருக்காங்க, 10% ஓஹோன்னு வசதியா இருக்காங்க, 20% வசதியாக இருக்கா மாதிரி நடித்து நானும் வசதியானவன் நானும் வசதியானு சொல்லி கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 30% ஓகே. பாக்கி 60%ல ஒரு 30% அன்றாடம் காட்சிகளாக அவங்களுக்கு இன்கம் வருது, அது பண்ணுறது இது பண்ணுறது ஏதோ அதை வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்துறாங்க. இப்போ அவனுக்கு மாசம் ஒரு 30,000 ரூபாய் தேவைப்படுதுன்னா 20-22,000 கிடைச்சிருது. அந்த பாக்கி 7-8 ஆயிரத்துக்கு கஷ்டப்பட்டு அவனுடைய மனைவி ஏதாவது பார்ட் டைம் பண்ணியோ இல்லைன்னா வேற ஏதாவது உழைத்தோ கிடைத்தோ குழந்தைகளை ஏதாவது செஞ்சு பணத்தை போட்டு ஒரு மாதிரி அந்த மாசத்தை ஹேண்ட் டு மவுத் அப்படிங்கிற மாதிரி நடந்துருது. பாக்கி ஒரு 30% ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம.
அவர்களுக்கு டெய்லி ஒருவேளை நல்ல உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி, ஃபர்ஸ்ட் இது பசியால் யாருமே துடிக்கக்கூடாது தமிழ்நாட்டில். எவ்ரி டே நாங்கள் அரசாங்கம் அமைத்தால் 30% மக்கள் உணவுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு உணவு கொடுக்கப்படும்னு ஒரு முதல் கண்டிஷன். அதுதான், அதாவது பசி போகணும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்களே, மற்றதெல்லாம் பறக்கிறது வைக்கிறது ஒரு விஷயம், ஆனால் பசி பறந்து போகணும்னு முடிவு பண்றான். எப்படி இதை பண்ண போறதுன்னு யோசிக்கிற போது அந்த 30% ஓரளவுக்கு வசதியா இருக்கிறவங்கள்ட்ட இருந்து ஒரு 2-3 பேர், அதாவது அந்த 10% ஓஹோன்னு இருக்கிறவங்க ஒரு 7-8 பேருக்கு டெய்லி ஃப்ரீ சாப்பாடு கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்ல அவங்கள மோட்டிவேட் பண்ணி பணத்தை வாங்குறது. அதே நேரத்தில் அவங்களுக்கு அந்த பணம் கையிலேருந்து கொடுக்குறோங்கிற ஃபீலிங் இல்லாமல் இருக்கிறதுக்கு அவங்க செய்யற பிசினஸ் அது இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அது திருப்பி அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி செய்யறது அப்படின்னு ஒரு முயற்சியை செய்யணுன்ட்டும். மற்றபடி ஒரு 20% நாங்களும் பணக்கார லிஸ்ட் தான் இருக்கோம்னு சொல்றவங்களுக்கு ஒரு 2-3 பேருக்கு நீங்க டெய்லி எக்ஸ்ட்ரா உங்க வீட்டில் என்ன சமையல் செய்றீங்களோ அது ஒரு 3 பேருக்கு எக்ஸ்ட்ரா சமைச்சு கவர்மெண்ட்டுக்காக ஏழை மக்களுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருவாய்க்கு என்ன பண்ண முடியும் என்னங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நம்ம செய்யலாம். ஸோ that அந்த 30% மக்களை, பசியில் துடிக்கும் மக்களை இந்த 30% கவர் பண்ணிவிட்டால் மற்றவங்க அவங்களே அவங்க சம்பாதிச்சு சம்பாதிச்சு கைக்கும் வாய்க்குமாக இருக்கிறவங்க ஓகே அப்படிங்கிறத முதல் பாலிசியா கொண்டாரு. அதை வந்து சிவசங்கர் டிஸ்கஸ் பண்ணும்போது சிவசங்கர் சேஸ் குட், நல்ல ஐடியா தான் அது. அதாவது பணம் நிறைய வச்சிருக்கிறவங்க ஒரு 5-6 பேருக்கு டெய்லி சாப்பாடு போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் ஓரளவு பணக்காரர்களாக இருக்கிறவங்க ஒரு 2 பேர் 3 பேருக்கு கொடுக்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. அது நம்ம வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு அப்ரூவ் பண்ணேன். மற்றபடி எல்லா விஷயங்களையும் சிம்பிளாக வியாபாரம், பிஸ்னஸ், ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதெல்லாம் கமிஷன் எதுவும் இல்லாமல் அவங்களை என்னென்ன தேவையை கொடுத்து வேலையில்லா திண்டாட்டத்து போகணும். அண்ட் அதே வேலையில்லா திண்டாட்டம்ங்கிறது இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் வேலையில் இருக்கணுங்கிற கண்டிஷன் இவங்க மனசுக்குள்ள வர உழைக்கணும். அதே மாதிரி 90% நல்லவங்க தான், ஒரு 10% தான் குரூக்ஸ், மோசமான புத்தி வச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் அடக்கணும், அது ஒரு முக்கியம். அதே நேரத்தில் விவசாயிகளுக்கு சந்தோஷமாக தாராளமாக அவங்க பணம் போடணும் அவங்கள்ட்ட அப்படிங்கிறதெல்லாம் வச்சு ஒரு 10 இனிய கட்டளைகளை போட்டு ஓகேன்னு சொல்ல, இது தமிழ்நாட்டு கட்சி மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா நம்ம செய்யணும். ஏன்னா because நீ பல லாங்குவேஜில் நடிச்சுக்கிட்டு இருக்க, அதனால நம்ம ஆல் ஓவர் இந்தியா பண்ற மாதிரி செய்யணும்னு சொல்ல, SSS good idea நம்ம எல்லா முயற்சியும் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீ செய்கிற முயற்சியெல்லாம். எவ்வளவு சுமாராக பணம் தேவைப்படுன்னு சொன்னேனாக்க அதை தனியாக ஒதுக்கி வச்சிடுறேன், இல்லை ஒரு ட்ரஸ்ட் மாதிரி போட்டு ஆரம்பிச்சிடலாமேன்னு சொல்ல, நோ, அவசரப்படாத, இப்போ கொடுக்குற விளம்பரம் அது இது இதுக்கு மட்டும் இப்போ பணத்தை நீ செலவு பண்ணு, அது கூட கரெக்டாக கணக்கு வச்சுக்க எவ்வளவுங்கிறத, கரெக்டாக ஒரு 6 மாதத்துலலாம் அந்த பணமும் உனக்கு திருப்பி கொடுக்கப்படும். என்னது, இந்த பணம் திருப்பி வந்துருமா? எப்படி? இந்த பாரு, நம்ம மேலே நம்பிக்கை மக்களுக்கு வந்து முதல்ல ஜனங்க ஓகே பண்ணாங்கன்னா எல்லார்கிட்டையும் 10 ரூபாய் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருவரும் இந்த கட்சிக்காக டொனேட் பண்ணுங்க. அதாவது பணக்காரங்க தான் இன்னைக்கு வந்து போட்டியில் தேர்தலில் நிற்க முடியுங்கிறத மாற்றி, யாரும் ஆர்வம் இருக்கிற அத்தனை பேரும் நல்லது செய்ய நினைக்கிற அத்தனை பேரும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் நமக்கு கொடுப்பாங்க அந்த 10 ரூபாயை. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவோ செய்ய முடியும். அதாவது மக்கள் பணம், 4 பெரிய மனிதர்களை அந்த கணக்கு வழக்கை பார்க்க சொல்லி மக்கள்கிட்ட சொல்லி இவங்க தான் இந்த பணத்துக்கெல்லாம் பொறுப்பு அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாக சொல்லி எதுலேயுமே ஒளிவு மறைவு இல்லாமல் செய்தால் நமக்கு 10 பைசா நம்ம கையிலேருந்து போட வேண்டியது கிடையாது. அந்த விளம்பரங்கள் அது இது செய்து ஒரு 6 மாதத்துக்கு மட்டும் நீ செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கு உனக்கு, அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பணமும் திரும்ப வந்துடும் சொல்ல, நம்ம ட்ரிபிள்எஸ் அப்படியே மூக்கில் விரல வச்சு உண்மையாவா அப்படின்னு கேட்க, எஸ், நிச்சயமாக சொல்கிறேன், என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சொல்கிறேன், இது நடக்கும். ஆனால் இது நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் எனது இனிய நண்பன் ட்ரிபிள்எஸ், அவன் மேல் மக்கள் வைத்திருக்க நம்பிக்கை, நாம் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக போகிறோம் அப்படின்னு சொல்ல மூக்கில் வச்ச விரல எடுக்கவே இல்லை நம்ம எஸ்எஸ். அது கூட இது உங்கள் வாக்கு உங்களுக்கே அப்படிங்கிற கட்சி பேரை வச்சு மக்கள் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும். யாரை கேண்டிடேட்டா நிறுத்தணுங்கிறது கூட அந்தந்த தொகுதியில அங்க இருக்கிற மக்கள் டிசைட் பண்ணி தான் சொல்லணுமே தவிர நம்ம கட்சியிலேருந்து பிக்கப் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷன்லாம் பிரச்சனை வரக்கூடாது. ஏதாவது இன்னசென்ட் அடிக்கிறான் உதைக்கிறாங்கலாம் வந்து சாவறாங்க, அதெல்லாம் இல்லாம ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷனையும் கவனிக்க அந்தந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனிதர்கள் 4 பேர் சூப்பர்வைசரா இருக்கணும், அதாவது நல்லவர்கள். ஸோ அதனால அதை நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களை நம்ம நல்லா கவனிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவை மரியாதை, அதாவது அவங்க வந்து பணம் காசு எதிர்பார்க்கல, அவங்க செய்யற வேலைக்கு ரெகக்னிஷன், அதை இந்த அரசாங்கம் கொடுக்கணும்.
அதே மாதிரி இந்த கட்சியை ஆரம்பிக்கிறோன்னு விளம்பரத்தை கொடுப்போம். இது ஆல் இண்டியா கட்சி, அதாவது அகில இந்திய கட்சியாக ஆரம்பிப்போம். உங்கள் வாக்கு உங்களுக்கேங்கிறதுக்கு ஒரு அர்த்தம். அதாவது நீங்கள் வாக்கு போட்டு அனுப்பும் ஆளைத்தான் தேர்தலில் நிறுத்தி அதற்கு வாக்கு போட போகிறீர்கள். அதனால இந்த கட்சி பேரே எல்லாத்துக்கும் நீங்க செலக்ட் பண்ணணும், நாங்க அதை அப்ரூவ் பண்றோம்னோ இல்ல நீங்க செலக்ட் பண்றதை நாம் செய்து ஆகணும். அதே போல சரியாக செய்யலைன்னா ஆன் the spot நம்ம எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, நம்ம எம்பியா இருந்தாலும் they will be dismissed. ஒரு ஒரு எம்பியும் 5 வருஷத்துக்கு 2 தடவை அவன் தொகுதிக்கு போறான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருது. நோ, 15 days அவன் தொகுதியில இருந்தே ஆகணும். அங்க பார்லிமெண்ட் கூடுற போது மட்டும்தான் அவன் டெல்லியில இருக்கணுமே தவிர மற்ற நேரமெல்லாம் அவன் தொகுதிக்கு தேவையான அத்தனையும் செய்து காட்டணும், செய்யணும். அவனுக்கு கிடைக்கிற அந்த 5 கோடி ரூபாய் வருஷத்துக்கு நல்ல காரியங்களுக்கு, திட்டங்களுக்கு பயன்படணும். 10 பைசா அதுல இருந்து அவன் தப்பா செலவு பண்றான், எடுத்திருக்கான்னு தெரிந்தால் மக்கள் அவனை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். அதற்கு முழு ஆதரவு கட்சி கொடுக்கும். உங்கள் வாக்கு உங்களுக்கே அப்படின்னு சொல்லி அப்படியே மக்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொன்ன உடனே பெரிய ஒரு மாறுதல் வேணும், மாறுதல் வேணும். ஆல் இண்டியா பேசிஸ்ல தமிழ்நாட்டில் அங்க எங்க நடக்கிறவங்கலாம் பரவாயில்லையே, பல நல்ல விஷயங்கள் இருக்கே இதுல, இதை நம்ம ஃபாலோ பண்ற ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமேன்னு சொல்லி எல்லாரும் நினைக்க பெரிய வரவேற்பு இருக்கு. அதுவும் நம்ம சிவசங்கர் ட்ரிபிள்எஸ் அவனுடைய பாப்புலாரிட்டி ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா அவன் ஒரு நல்ல மனிதனா இருக்காங்கிறது தெரியுது வெளியில. அவனை பத்தி கிசுசுவோ அதுவோ இதுவோ இல்ல குடி ரொம்ப அதிகம், இல்ல ட்ரக், இல்ல பொம்பளைங்க பின்னாடி அலையிறது, இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப டிக்னிஃபைடா டீசெண்டா இருக்கான். அவனுக்கு ஒரு நல்ல மரியாதை இண்டஸ்ட்ரியில இருக்கு. அண்ட் நல்லா நடிக்கிறான். அதே நேரத்தில் இந்த அரசியல் கட்சியை நடிப்பாக இல்லாமல் உண்மையிலேயே ஹார்ட்ல இருந்து சொல்றாங்கிறது மக்களுக்கு தெரியுது. ஸோ இந்த இடத்துல அவன் நடிக்கவில்லை, ஏதோ மனசுல சீரியஸா நினைச்சுக்கிட்டு நல்லது செய்யணும்னு நினைக்கிறான்னு. அதே நேரத்தில் ஹரியோடைய பேச்சு திறமை அமேசிங். அப்படியே அந்த காலத்துல நம்ம பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் பேசுற போது அப்படியே வாயை பிளந்துகிட்டு கேட்பாங்களே, அந்த மாதிரி ரொம்ப அழகா அட்டகாசமாக ஹரி பேசி மக்களை வளைச்சு போட்டு, இதுல செய்யறது எதுவா இருந்தாலும் நான் சொன்னதை செய்யவில்லை என்றால் என்னையே நீங்க தான் வெளியே தள்ளணும் ஃபர்ஸ்ட். ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுத்து செய்ய முடியல, நான் செய்யவில்லைன்னு உங்களுக்கு மன்னிப்பு கேட்டு இந்த காரணத்தினால் நியாயமான காரணத்தை நான் சொல்லவில்லை என்றால் என்னை முதலில் வெளியே அனுப்ப வேண்டியது உங்க கையில் இருக்கு, இன்னொருத்தர் இந்த பொறுப்பை வந்து எடுத்துக்கணும். சோ அப்படின்னு சொல்லி அதே நேரத்தில் நான் என் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டப்பட்டேன், இப்ப with your kind permission I am going to marry and என்னை என்னுடைய துணையும் சேர்ந்து எனக்கு உதவி செய்ய போறாங்க. அதாவது எங்க அப்பா அம்மா எல்லாம் பஞ்சாப் சண்டிகார் பக்கம் போய் செட்டில் ஆக போய் அங்க போய் ஏதோ காரணத்தினால இருக்கிற போது என் சிஸ்டர் ஃபேமிலி அங்க இருந்ததுனால எல்லாரும் அன்பார்ச்சுனேட்லி ட்ரெயின் விபத்துல போயிட்டாங்க. அவங்க கூட டிராவல் பண்ண பெண் அது. இவங்க அந்த விஷயத்தை சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவங்க வந்து ஹரி ஹரின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கூட நான் கூட நினைச்சேன் கடவுள் பக்தி அதிகம் போல் இருக்குன்னு. அப்புறம் தான் தெரிய வந்தது அது அவங்க சன் ஹரின்னு அப்படின்னு இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு கொடுத்தாங்க. அவங்க சின்சியரிட்டி அவங்க இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால அவங்கள நான் திருமணம் செய்திருக்கிறதா ப்ரப்போஸ் பண்ணேன். அவங்களும் சந்தோஷமா சரின்னு சொன்னாங்க. அப்படியாக நான் மன வாழ்க்கை வாழப்போகிறேன். அதே நேரத்தில் எனக்கு ஒரு ஹெல்ப் கிடைச்சிருக்கு என் கூட அரசியலில் உதவி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சிவசங்கர் அவன் அவன் பங்குக்கு எல்லா இன்ஃபுளுன்ஸையும் கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி ஆல் இண்டியா பேசிஸ்ல ஒரு கட்சியை ஆரம்பித்து மக்கள் 10 வருஷத்துல ஒரு வாய்ப்பை கொடுத்துடுறாங்க. பார்லிமெண்ட்ல 272 சீட்டுக்கு 310 சீட்டு கிடைச்சிருது இவங்களுக்கு. ஆஹா அப்படின்னு ஹரி பிரைம் மினிஸ்டர் ஆகி விடுகிறான். நினைச்சதெல்லாம் செய்யறாங்க. கதை முற்றும். இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க. அவ்வளவுதான். துணிவோடு நினைத்து நல்ல மனசோடு நினைத்திருந்தால் நிச்சயமாக எல்லாம் நடக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம். Thank you.